வணக்கம். இந்தியாவில் காணப்படும் மர வகைகளில் ஒன்றான அசோக மரத்தினால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை பற்றி இன்று விரிவாக பார்க்கலாம். அசோக மரம் பார்த்திருப்பீங்க, அதுல இத்தனை நோய்க்கு மருந்து இருக்கு தெரியுமா? வாங்க விரிவாக பார்க்கலாம். இந்த மரம் நம் இந்தியாவில் அதிகமாக காணப்பட்டால் கூட மக்கள் இதன் பயன்பாடு பற்றி அறிந்திருப்பதில்லை. அசோக மரம் மத ரீதியாக புனிதமான மரம் மட்டும் கிடையாது, இது மருத்துவ ரீதியாக புகழ்பெற்ற மரம் என்றே கூறலாம். இதன் ஒவ்வொரு பாகங்களும் மருத்துவ பொக்கிஷம் நிறைந்தது. எனவே இந்த மரத்தின் எந்த ஒரு பாகமும் வீணானது என்று சொல்லவே முடியாது. குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படும் கருப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நீரிழிவு நோய்க்கும் இது சிறந்த ஒன்றாகும். இதை எப்படி பயன்படுத்தி பலன் பெறலாம், வாங்க தெரிஞ்சுக்கலாம். அசோக மரம் இந்தியாவில் காணப்படும் பழம்பெருமை வாய்ந்த மரமாகும். இந்த மரத்தின் ஒவ்வொரு பாகங்களும் மருத்துவ குணம் வாய்ந்தது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த அசோக மரத்தின் தாவரவியல் பெயர் அசோகா இண்டிகா ஆகும். இது இந்திய துணைக்கண்டத்தின் டெக்கான் பீடபூமி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காணப்படுகிறது. இது ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் பூக்களை கொண்டுள்ளது. இது இந்திய மதத்தில் ஒரு புனித மரமாக கருதப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் அசோக என்ற சொல்லிற்கு வருத்தமில்லை என்பது பொருளாகும். இந்து மற்றும் புத்த கோயில்களின் வாயில்களில் காணப்படுகிறது. ஆரம்பத்தில் புத்த மதத்தில் புனித மரமாக இது பிரபலமாக இருந்தது. அசோக மரம் மே மற்றும் ஜூன் மாதங்களில் சிறப்பாக பயிரிடப்படுகிறது. மேலும் அவை தண்டு சார்ந்த பயிரிட முறை மூலம் சிறப்பாக பரப்பப்படுகின்றன. அசோக மரங்களை விதைகளை கொண்டு பெரிய அளவில் பரப்புவது கடினம். எனவே இதனை தண்டு வகையில் பரப்புகின்றன. டிஸ்மெனோரியா, வயிற்றுவலி மற்றும் கருப்பை பிடிப்பு உள்ளிட்ட பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகளை போக்க இதன் மரப்பட்டைகள் உதவுகிறது. அசோக மரத்தின் பட்டைகளில் ஏராளமான டானின்கள், பிளாவனாய்டுகள் மற்றும் கிளைகோசைடுகள் உள்ளன. அவை ஒட்டுமொத்தமாக பெண்களின் கருப்பை டானிக்காக செயல்படுகின்றன. அசோகாவின் மர வேர்கள் மற்றும் விதைகள் முகப்பரு, தடிப்பு தோல் அலர்ஜி மற்றும் தோல் அலர்ஜி உள்ளிட்ட தோல் நிலைகளுக்கு சிகிச்சை அளிக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட அசோக மரத்தின் நன்மைகள் பற்றி இங்கு அறிந்து கொள்வோம். அசோக மரத்தில் பல அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் காணப்படுகிறது. இதில் டானின்கள், கிளைகோசைடு, அத்தியாவசிய எண்ணெய்கள் மற்றும் கால்சியம் உள்ளன. இது கார்பன் மற்றும் இரும்பின் கார்போனிக் சேர்மங்களையும் கொண்டுள்ளது. இந்த மரத்தின் பட்டை கெட்டோஸ்டெரால் கொண்டிருக்கிறது. அசோக இலைகளை பறித்து அரைத்து அதை கொதிக்கின்ற நீரில் போட்டு அதன் சாறு இறங்கும் வரை சூடுபடுத்துங்கள். பிறகு ஆறியதும் அதில் கடுகு எண்ணெய் சேர்த்து கொள்ளுங்கள். இதை முகத்தில் தோன்றும் கொப்புளங்கள், பருக்களில் தடவி வரலாம். நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி அசோக மாதர மரத்தின் பட்டைகளும் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. அசோக மரத்தின் பட்டையை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் எழுந்ததும் நனைந்த பட்டையை அரைத்து பேஸ்ட் செய்ய வேண்டும். இந்த பேஸ்ட் சருமத்தில் ஏற்படும் காயத்தை போக்க பயன்படுகிறது. இந்த அசோக மரம் பெண்களுக்கு ஏற்படும் பலவிதமான பிரச்சனைகளை களைய உதவுகிறது. இது கருப்பை தசைகள் மற்றும் எண்டோமெட்ரியத்தில் செயல்பட்டு வயிற்று வலி மற்றும் பிடிப்புகளில் இருந்து நிவாரணம் அளிக்கிறது. ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சிகள், அமினோரியா, லூகோரியா, ஃபைப்ராய்டுகள், நீர்க்கட்டிகள் மற்றும் பிற கருப்பை தொடர்புடைய கோளாறுகளுக்கு தீர்வளிக்கிறது. மாதவிடாய் பிரச்சனைகளுக்கும் இது பயன்படுகிறது. அசோக மரத்தின் பட்டை வெள்ளைப்படுதல், மாதவிடாய் கால வலி இவற்றை போக்க உதவுகிறது. இதன் பூக்கள், இலைகள் மற்றும் பட்டை இவற்றை பயன்படுத்தி வந்தால் கருப்பை பலப்படும், மலட்டுத்தன்மையை போக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அசோக மர பட்டையை பயன்படுத்தி உங்க அறிவாற்றலை மேம்படுத்த முடியும். சம அளவு அசோக மரப்பட்டை பொடி மற்றும் பிராமி பவுடர் இவற்றை கலந்து ஒரு டீஸ்பூன் என ஒரு கப் பாலில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு முறை சாப்பிட்டு வருவது உங்க அறிவாற்றலை மேம்படுத்தும், மூளை செயல்திறனை இது அதிகரிக்கும். அசோகமர இலைகள் நம் இரத்தத்தில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. இது நமது சருமத்திற்கு சிறந்த நன்மைகளை அளிக்கக்கூடியது. இது இரத்தத்தை சுத்திகரிக்கவும் சரும அலர்ஜி மற்றும் பிற சரும பிரச்சனைகளை களைகிறது. அசோகா மரத்தின் இலைகளில் இருந்து எடுக்கப்படும் சாறுகளை பயன்படுத்துவதன் மூலம் தீக்காயங்கள் மற்றும் தோல் எரிச்சல்களுக்கும் சிகிச்சை அளிக்க முடியும். சரும பிரச்சனைகளான எக்ஸிமா, சோரியாசிஸ், சிரங்கு மற்றும் வீக்கம் போன்றவற்றை குணப்படுத்துவதில் இது முக்கிய பங்காற்றுகிறது. நம்மளுக்கே தெரியாமல் நம் உடலில் ஏற்படும் உட்புற இரத்தப்போக்கை குணப்படுத்த அசோக மரப்பூக்கள் உதவுகின்றன. அசோக மரப்பூக்களை நசுக்கி அதனுடன் நீர் சேர்த்து இரத்த கசிவு உள்ள இடங்களில் தடவ வேண்டும். உட்புற இரத்த கசிவை தடுக்கிறது. இதன் பூக்கள் உடலுறவு மூலம் பரவக்கூடிய நோய் தொற்றையும் தடுக்க உதவுகிறது. அசோக மரத்தின் பட்டை அல்லது இலைகளை உட்கொள்ளும் போது வயிற்றில் இருக்கும் புழுக்கள் அகற்றப்படுகிறது. இதனால் வயிற்று வலி மற்றும் வீக்கத்தில் இருக்கும் நிவாரணம் அளிக்கிறது. அசோக மரத்தின் பட்டை பூஞ்சை எதிர்ப்பு, பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் வலி நிவாரண பண்புகளையும் கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. உள் மற்றும் வெளிப்புற அழற்சியை எதிர்த்து போராட உதவுகிறது மற்றும் வயிறு எரியும் உணர்விலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. அசோக மரத்தின் மலர்கள் மலத்தில் ரத்தம் வெளியேறுவதை கட்டுப்படுத்துகின்றன. இது வயிற்றுப்போக்குக்கும் சிகிச்சை அளிக்கிறது. அசோக மரத்தின் இலைகள், பூக்கள் மற்றும் பட்டைகளை ஒரு டானிக்காக பயன்படுத்தலாம். வயிற்று ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் இது முக்கிய பங்காற்றுகிறது. அசோக மரத்தின் உலர்ந்த பூக்களை பயன்படுத்தி உங்க நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த முடியும். அசோக மர பூக்கள் ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. அசோக மர பட்டைகள் மூல நோய்க்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. அசோக மர பட்டைகளை கொண்டு டீ போட்டு குடிப்பது மூல மூல நோயை குணப்படுத்தும். இதில் காணப்படும் சில வகை என்சைம்கள் இரத்த குளுக்கோஸை கட்டுப்படுத்தும் ஆற்றலை கொண்டுள்ளது. எனவே நீரிழிவு நோயாளிகள் இதை பயன்படுத்தி பயன்பெறலாம். அசோகமர விதை பொடி சிறுநீரக கற்களை கரைக்கும் தன்மை வாய்ந்தது. இந்த விதை பவுடரை உட்கொண்டு வந்தால் ஆஸ்துமாவையும் கட்டுப்படுத்த முடியும். மேலும் வேறுபட்ட நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க அசோகமர விதைகள் உதவுகின்றன. அசோகமர பாகங்கள் ஒரு வலி நிவாரணி மாதிரி செயல்படுகிறது. முழங்கால் மற்றும் மூட்டு வலிக்கு அசோக மரத்தின் பட்டைகளை அரைத்து பாதிக்கப்பட்ட இடத்தில் தடவி வரலாம். இது உங்களுக்கு நல்ல நிவாரணத்தை கொடுக்கும். இதன் பாகங்கள் சரும அழகை மேம்படுத்துவதால் அழகு சாதன பொருட்களில் பயன்படுத்துகின்றன. இது தேள் கடித்ததற்கு மருந்தாகவும் பயன்படுகிறது. சிறுநீர் கழிப்பது கடினமாக இருந்தால் அதற்கு இது உதவுகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.